அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சி. நன்றி தெரிவிப்பது நமது பண்பாடு மட்டுமல்ல, கடமையாகவும் இன்று உள்ளது. மேதகு தமிழ்நாடு அரசுக்கு நாம் ஏன் நன்றி சொல்ல வேண்டும்? இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுத்த சன்மார்க்கத்திற்கு ஆசாரங்கள் கிடையாதது போல் நமக்கு அரசியல் பற்றும் கிடையாது. இதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். பதிமூணு ஆசாரங்களை வள்ளலார் அன்றைய காலத்திலே சொன்னார்கள். ஆனால் இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் நம்மளுக்கு பதினாலாவது ஆசாரமாக அரசியல் பற்றும் கிடையாது. எதற்காக இந்த அரசுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும்? முதலில் அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு எண்பத்தி ஐந்து வருடங்களாக நமது தெய்வ நிலையம் ஹச்ஆர்என்சி கீழ் இருந்து வந்து கொண்டிருக்கிறது. ஹச்ஆர்என்சி கீழ் இருக்கின்ற அனைத்து சைவ வைணவ மற்றும் மார்க்கங்களுக்கெல்லாம் தொடர்ச்சியாக எல்லா அரசாங்கமும் நிதி ஒதுக்கி அங்கு நடைபெற்று வந்தன. அவர்களுக்கு வேண்டிய தேரோட்டமாகட்டும், என்ன பூஜைகள் ஆகட்டும், எல்லோருக்கும் நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் நமது தெய்வ நிலையமும் அந்த இந்து சமய அறநிலை ஆட்சித்துறைக்கு தானே இருந்தது. இடையில் மகான் கிருபானந்தா வாரியார் அவர்கள் செய்த அந்த ரெனோவேஷன் ஒர்க்கை தவிர அதற்கு பின் எந்த நிதியும் நமக்கு ஒதுக்கவில்லை. எல்லாத்தையும் சேர்த்து சொன்னதையும் செய்தார் இந்த முதல்வர், அவர் சொல்லாததையும் செய்தார் இந்த முதல்வர். நாம் அதற்காகத்தான் இந்த மேதகு அரசாங்கத்தை நாம் பாராட்டுகிறோம். இந்த அரசிலே வீற்றிருக்கின்ற கட்சியின் பெயரை சொல்லி நாம் பாராட்டவில்லை. இந்த அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த மக்கள் முதல்வருக்கு நாம் நன்றி சொல்லுகின்றோம். இதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். சொன்னதை எதை செய்தார்? வாக்குறுதியிலே வள்ளலாரின் பெயரிலே நூறு கோடி ஒதுக்கி சர்வதேசம் அமைத்து தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அது சொன்னது, சொன்னதை செய்தார். சொல்லாததையும் செய்தார் அல்லவா? வள்ளலாரின் பிறந்த நாளை அக்டோபர் ஐந்து தனிப்பெருங்கருணை தினமாக அறிவித்தார். இது சொல்லாத ஒன்று.
அடுத்தது, வள்ளலாரின் பெயரிலே பல்லுயிர் காப்பகம், ஜீவகாருண்ய அடிப்படையிலே மனிதனை மட்டும் இந்த அரசாங்கம் பார்க்கவில்லை, அவருடைய ஜீவகாருண்ய பார்வைக்கு மதிப்பு கொடுக்கும் வகையிலே மாவட்டந்தோறும் பல்லுயிர் காப்பகம் அமைத்தாரே, அதுவும் சொல்லாதது. ஐம்பத்தி ரெண்டு விழா, முப்பெரும் விழா எடுத்தாரே, அதுவும் சொல்லாதது. ஒரு வருடத்திற்கு தொடர்ச்சியாக அன்னதானம் செய்தாரே, இதையெல்லாம் நாம் எதிர்பார்த்தோமா? எதற்காக அவர்களுக்கு மற்றவர்களுக்கு இந்த கூச்சலும் குழப்பமும் அவர்கள் ஏன் பண்ணுகிறார்கள்? அவர்கள் பண்ணுகின்ற கூச்சலுக்கு கூச்சலுக்கும் குழப்பத்திற்கும் நாம் ஏன் பதிலாக கூச்சலையோ குழப்பத்தையோ ஏற்படுத்தவில்லை? எவ்வளவு எதிர்ப்புகள் நமக்கு யூடியூப் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக, அதற்கு நாம் பதில் சொல்லக்கூடிய குணம் படைத்தவர்களா? எங்கள் ஐயா சொல்லி உள்ளார்கள், கூச்சலும் குழப்பமும் பக்குவம் வருவிப்பதற்கே. நீ போடுகின்ற கூச்சலும் குழப்பமும் உனக்கு பக்குவத்தை தரும். உனக்கும் நன்றி, எதிர்த்தவர்களுக்கும் நன்றி. மிக பெரிய அளவிற்கு எடுத்து சென்றார்கள். அதை சொன்னவர் கூட இருக்கட்டும், நல்ல விஷயம் பரவுகிறது என்றார்கள். அரசாட்சியில் இருக்கும் ஒரு முக்கிய அதிகாரி சொன்னார், கவலை வேண்டாம், நமது திட்டத்தை அவர்கள் பரப்புகிறார்கள், இதுதானே உண்மை. நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வருகிறேன். மூன்று விஷயங்களை நாம் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அங்கே கட்டிட குவியல் வருகிறது சொன்னார்கள். எழுபத்தி ரெண்டு ஏக்கரிலும் கட்டிடம் கட்டுகிறார்கள். அப்படித்தானே யூடியூப்லையும் வாட்ஸ்அப்லையும் பரவியது. அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இரண்டாவது, பெருவெளியை கெடுக்கிறார்கள். பெருவெளி என்னவென்று பதில் சொல்ல வேண்டும். மூன்றாவது, புதுசாக சொன்னார்கள், இடுக்கு என்றார்கள். இந்த மூன்றுக்கும் விளக்கம் சான்றோர்களுக்கு தெரியும். இருப்பினும் சுத்த சன்மார்க்கத்தாருகே நமக்கு தெரியும். ஆனால் இன்று அவர்கள் செய்த அந்த கூச்சலும் குழப்பத்தின் காரணமாக மற்ற சமய மத மார்க்கர்கள் இன்று வள்ளலாரை பற்றி அறியதற்கு அது துணைப்பட்டது.
இப்பொழுது கட்டிட குவியல் நான் அதற்கு முன் மிக தெளிவாக சொல்லுகின்றேன். ஆதாரப்பூர்வமாகவே நான் விளக்க வேண்டும். ஏதோ வந்த போக்கிலே சொல்லி போவதற்கு நாம் அவர்களைப் போல் அல்ல. வள்ளலார் தெளிவாக சொல்லுகிறார், என் மார்க்கம் உண்மை அறியும் அறிவு மார்க்கம். இது ஆசார மார்க்கம் அல்ல, இது மூட நம்பிக்கை சார்ந்தது அல்ல, இது அறிவு மார்க்கம். நான் மிக தெளிவாகவே சொல்லுகிறேன் அன்பர்களே. இது புதிய புக்கு, இதுல அறுநூத்தி இருபத்தி ரெண்டு இன்று உங்களுக்கு எல்லாத்துக்கும் நோட்டீஸ் வந்திருக்கும் கையில, ஒரு குறிப்பிட்டதான் என்னால அடிச்சு தர முடிந்தது. இந்த அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது பக்கத்திலே ஆதாரபூர்வமாக சொல்லுகின்றேன். அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது பக்கத்திலே ராமலிங்க அடிகளார் செய்து கொண்ட உடன்பாடு, ராமலிங்க அடிகளார் செய்து கொண்ட கையொப்ப ஏடு, அதை அப்படியே வாசிக்கிறேன். முதலில் சமரச வேத தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, ஏற்கனவே முதற்சாலையை நிறுவி விட்டார்கள். சர்வதேச சமரச வேத தர்மசாலையை சார்ந்த வைத்தியசாலை, சாஸ்திரசாலை, உபகார சாலை, விருத்தி சாலை, உபாசன சாலை, யோக சாலை, விவகார சாலை இவைகளை குறித்து சமரச வேத சன்மார்க்க சங்கத்தவர்கள் ஏற்படுத்தி கொண்ட கையொப்ப ஏற்பாடு. எண்பது காணி இடத்திலே எட்டு சாலைகளை நிறுவது வள்ளலாரின் விருப்பம். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே ஆழமாக பதித்துக் கொள்ள வேண்டும். எண்பது காணி இடத்திலே எத்தனை சாலைகளை அவர் நிறுவ ஆசைப்பட்டார்? எட்டு சாலைகளை நிறுவ ஆசைப்பட்டார் வள்ளலார் நம் பெருமான். கட்டிய சாலைகள் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழிலே சத்திய தர்மசாலை, அங்கு நீங்கள் சொல்லியிருப்பார் சமரச வேத தர்மசாலை. அதே இதை ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டிலே தான் அமைத்த சபைக்கும் சங்கத்திற்கும் சபைக்கும் அவர் பெயர் மாற்றுகிறார். அது ஒரு கையொப்பம் உள்ளது. ஆக தர்மசாலையை நிறுவியது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டிலே சத்திய ஞான சபை. எட்டுல ரெண்டு போச்சுன்னா எவ்வளவுங்க? நிறுவ வேண்டிய சாலைகள் மீதி ஆறு. எந்த இடத்திலே? அந்த எண்பது காணி இடத்திலே தான். இது பெருமானின் விருப்பம், கட்டளை.
எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. சொந்தமா இருந்தா நம்ம கணக்கு வேற, சொந்தமா இருந்தா நம்மளுக்கு செய்ய வேண்டியது நம்ம பத்திரத்துல இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு பெருசா தெரியுதுன்னா, சுத்த சன்மார்க்கத்திற்கு ராமலிங்க அடிகளார் வள்ளலார் எழுதியதுதானே பத்திரம். ஆக மீறி உள்ள ஆறு சாலைகளைத்தான் எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. எப்படிங்க முதல்வருக்கு தெரிந்தது? முதல்வர் என்ன சுத்த சன்மார்க்கியா? சுத்த சன்மார்க்கத்தினுடைய அந்த நம்மளுக்கு சொல்லுவார்களே என்னென்ன தகுதிகள், அதையெல்லாம் முதல்வர் பெற்றிருக்கிறாரா? ஆனால் அவர் மக்கள் முதல்வர். அவர் சைவ சமய கோயிலுக்கும் செய்வார், வைணவ ஸ்தலத்துக்கும் செய்வார். அதே போல்தானே சுத்த சன்மார்க்கத்திற்கும் செய்கிறார்கள். உனக்கு எதுக்கு காந்தது? எனக்கு நம்ம நிலையத்துக்கு எப்பது வருஷமா யாருமே நிதி ஒதுக்கலையே. வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நீங்க வடலூருக்கு வர முடியுமா? மாச பூசத்திற்கு தான் வர முடியுமா? உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள். யாராவது நம்ம சொந்தக்காரங்க எங்க என்னை கூட்டி போங்கன்னு வடலூருக்கு மற்ற நாட்களில் சொன்னால் நாம் யாரையாவது கூட்டி வர முடிகிறதா? எச்சபை பொதுச்சபை என அறிஞர்கள் வேம்பினரோ அச்சபை அமரும் அருட்பெரும் ஜோதி சொன்னாரே. அந்த ஒரு அந்த சமயத்தினுடைய மிகப்பெரிய சொற்பொழிவாளர், உலகம் எல்லாம் பாராட்டப்படுகின்ற அந்த சுகி சிவம் ஐயா அவர்கள் இங்கே வந்து அந்த உண்மையை சொன்னாரே, அவரையும் நீங்கள் விட்டு வைத்தீர்களா? அவர் என்ன சுத்த சன்மார்க்கத்தை சார்ந்தவரா? அவர் சொல்லுகிறார் மகான். அந்த மகானுடைய இன்று எனக்கு புரியாமல் இருக்கலாம், நாளை அது தேவைப்படுகிறது. எனக்கு ஒன்னும் புரியல சார். சைவ சமயத்துல திருநாறு கொடுக்கிறாங்க, வைணவ மதத்துல ஏத்துக்கல. அது போலதானே நம்ம ஆசாரமும் வேற, நம்மளை ஏன் அவங்க ஏற்க மறுக்கிறாங்க என்றால், சுத்த சன்மார்க்கத்தினுடைய கொள்கை வெளிப்படுமானால் ஆசாரங்கள் இல்லாமல் போய்விடும். இதுவே அவர்கள் கவலை. ஆக முதல் பாயிண்ட் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். எண்பது காணி இடத்திலே எட்டு சாலைகள் நிறுவப்பட வேண்டும். அதை மிக தெளிவாக தெரிந்து கொண்டோம். அடுத்து என்ன வருகிறது? வெளி. எனக்கு ஒண்ணும் புரி, பெருவெளி, வெட்டவெளி. அன்பர்களே, ஆதாரபூர்வமாக சொல்லுங்கள். திருவருட்பாவிலே நூத்தி ஐம்பது இடத்திலே வெளி வருகிறது. ஐம்பத்தாறு இடத்திலே திரு அகவலிலே வெளி பற்றி சொல்லுகிறார் வள்ளலார். அனைத்து வெளிகளுமே சுத்த சன்மார்க்கத்தில் அக அனுபவ காட்சிகள். அக அனுபவத்தில் பார்க்கின்ற வெளிகளை தவிர சுத்த சன்மார்க்கத்திற்கு புறத்தில் எந்த வழிபாடும் கிடையாது.
இதை நீங்கள் உறுதியாக சொல்ல வேண்டும். புறத்திலே நமக்கு ஒரு வழிபாடு இருக்குமே ஆனால் அது எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் பாவிக்கின்ற உணர்வு, ஜீவகாருண்ய பணிதான் நமக்கு புறத்திலே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆண்டவர் என்றாலே அகம்தான். இதை உறுதியாக நீங்கள் நம்ப வேண்டும். அப்படி என்றால் புறத்திலே இருக்கிற சத்தியஞான சபை, சத்தியஞான சபை என்னுள் கண்டனன், நான் கண்ட அக அனுபவ காட்சியிலே புறத்தில் வைக்கிறேன் என்றால் வேற ஒண்ணு இல்லைங்க, சாகாம இருக்கலான்னு வள்ளலாருக்கு ஒரு விருப்பம் வந்துட்டு, விருப்பம் வந்தவர் அகத்திலே அகத்திலே மெய்ஞான யோக தவம் செய்து அந்த சாகாவரத்தை பெற்றார். ஆனால் அக்காலத்திலே, ஏன் இக்காலத்திலும் மரணமில்லா பெருவாழ்விலே நம்பிக்கை இல்லை, ஆசாரம் இல்லாத கருணையிலே நம்பிக்கை இல்லை மக்களிடத்திலே. ஆக நம்மளுக்கும் விருப்பம் வர வேண்டும் என்று அகத்திலே கண்ட காட்சியை புறத்தில் காமித்து கட்டப்பட்ட அந்த கட்டடத்தின் பேரு சத்தியஞான சபை, மற்ற வேறு ஒன்றுமல்லாது. ஆனால் அதை நாம் எதற்காக மதிக்கிறோம்? நமக்கு விருப்பத்தை ஏற்படுத்துவதற்காக ஆண்டவரின் அருளை, அருளால் ஆண்டவருடைய அருளை பெற்று கட்டிய சபை அது. நமக்கு உண்மை தெரி செய்விக்கின்ற இடம். நாம் எந்த அளவுக்கு அதை மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் நம்புவோம் என்பது உழல் ரீதியான ஒரு விஷயம். ஆக சத்தியஞான சபை நாம் உண்மை தெரிவிக்கின்ற வரையில் அங்கு தரிசனத்திற்கு செல்ல வேண்டும். ஆக அகக்காட்சி தான் சத்தியஞான சபை. இப்ப வெளிக்கு வருகிறேன். யாராவது இனி வெளி என்று பேசுகிறார்கள் ஆனால் நாளையிலிருந்து எந்த ஒரு கட்சி தலைவர்களும் அனைவரும் மதிக்கக்கூடியவர்கள். எல்லா கட்சிகளும் மக்களுக்காக தான் பண்றாங்க. ஆனா ஒரு கட்சி இன்னொரு கட்சி செயலை எதிர்ப்ப வேண்டும் என்ற எண்ணத்தில் வருவது அறிவுடைமையா? பெருவழி என்றால் என்ன, வெட்டவெளி என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டு பேச வேண்டும் அல்லவா? பெருவெளியும் வெட்ட வெளியும் சைவ சமயத்திலும் உண்டு. அங்கும் அக அனுபவம் தான். சைவ சமயமாகிய அந்த உயரிய சமயத்திலே வெளிகளை பற்றி சொல்லுகிறார். ஏழு வெளிகளை பற்றி திருமந்திரம் பேசுகிறது. நமது ஐயா அவர்கள் எட்டாவது வெளியாகிய சொன்ன வெளிதான் பெருவெளி. அந்த பெருவெளியை அமர்ந்திருக்கின்ற இடம் சுகவெளி. எட்டாவது வெளியையும் ஒன்பதாவது வெளியையும் தெளிவாக புதியதாக உண்மையாக கண்டதுதான் சுத்த சன்மார்க்கம்.
ஆக பெருவெளியும் சுகவெளியும் அக அனுபவ காட்சிகள், அது சைவ சமயமும் சொல்லுகிறது. ஆனால் வேதத்திலே என்ன சொல்லுகிறார்கள்? வெளி என்றால் லோகங்கள். பூமிக்கு கீழே ஏழு லோக வெளிகள் உள்ளது, பூமிக்கு மேலே ஏழு லோக வெளிகள். சில மார்க்கங்கள் சொல்லுகின்றன பஞ்சபூதங்களை வெளிகளாக சொல்லுகிறார்கள், பஞ்சபூதங்களை வெளிகளாக சொல்லுகிறார்கள். ஆக இந்த இடத்திலே வேண்டாம், வேறு இடத்திலே கட்டிக்கொள்ளுங்கள் என்றால் அதுவும் வெளிதானே. என்ன சொல்லுகிறீர்கள்? எந்த உண்மையின் அடிப்படையிலே சொல்லுகிறீர்கள்? அடுத்து இடுக்கு அப்படின்னு ஒரு வரி உண்டு, அது சொல்லுங்க. இடுக்கு இல்லாமல் இங்கு இருக்க இடம் உண்டு, கரெக்ட் தானே? இடுக்கு என்றால் தமிழ் அகராதிலே துன்பம். இடுக்கு இல்லாமல் இருக்க, அவன் இருந்துட்டு போட்டம்பா, இருக்கனா வாழ்ந்து போகட்டும்னு அர்த்தம். இடம் என்றால் மன்றம், சபை. இடுக்கு இல்லாமல், அவத்தைகள் இல்லாமல் இங்கு இருக்க வாழ்வதற்கு சபை உண்டு என்று அர்த்தம். இடுக்கு இல்லாமல் இருக்க இங்கு இடம் உண்டு, வாரீர் வாரீர் என்று அழைப்பார். அவத்தைகளை நீக்குகின்ற இந்த மார்க்கம் அந்த உண்மைகளை சொல்லுகின்றது சத்தியஞான சபை. திருக்குறளையும் எடுக்கன் வருங்கால் என்று நம்ம தலைவர் மிக அழகாக சுட்டிக்காட்டி செல்கிறார்கள். இடுக்கு என்றால் துன்பம் இல்லை. ஆக எந்த அடிப்படையிலும் இவர்கள் எதிர்க்கவில்லை. ஒவ்வொருத்தரும் எதிர்க்கின்ற அந்த விஷயத்தை சொன்னால் எங்கள் ஐயா கட்டிவிட்டார்களே, எதிர்ப்பவர்களுடைய ஒவ்வொருத்தருடைய எண்ணம் என்ன என்று சொல்வது பிறர் குற்றம் விசாரியார் இருத்தல் என்பதிலே உங்கள் நாங்கள் விட்டுவிட்டோம். எங்களுக்கு தேவை எங்களுடைய நெறிதான். இதை மிக தெளிவாக புரிய வேண்டும். ஆக இன்று நன்றிகள் யாருக்காக சொல்லுகின்றோம் சார்? நாம சொன்னதையும் செய்கிறார், சொல்லாததையும் செய்கிறார். அந்த மக்கள் முதல்வருக்கு நன்றி. இது உரித்தாகுக. மக்கள் முதல்வருக்கு நன்றி. அதை தவிர அந்த துறை சார்ந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பி கே சேகர்பாபு ஐயா அவர்களுக்கும் நன்றி. பாசமிகு நமது அமைச்சர் ஐயா, அன்றிலிருந்து இன்று வரை நான் சத்தியஞான சபை வழக்கிலிருந்து இந்த பாசமிகு ஐயா அவர்கள் செய்த இன்டைரக்டா செய்த பல உதவிகளை நான் மறக்க முடியாது. அந்த மிகு பாசமிகு ஐயா அவர்கள், அமைச்சர் அவர்கள் ஐயா, நமது ஐயா அவர்கள் M R K P Panneerselvam ஐயா அவர்களுக்கும் நன்றி. நாலாவதாக அந்த பார்வதிபுரம் அந்த அந்த கொடுத்த அந்த குடும்பங்கள் இருக்கின்றதை இருபத்தி மூணு குடும்பங்கள், அவர்களை இன்று நாம் நினைக்க வேண்டும் அல்லவா? அந்த தானம் அளித்த அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாம் நினைவு கூர்ந்து நன்றி.
இதுல மிக தெளிவாக இருக்கிறோம். ஆக நாலு பேருக்கு நன்றி தெரிவிப்பதுதான் இந்த விஷயம். நீங்க சொல்லலாம், சார் அப்படி அரசாங்கம் நாம் எதிர்பார்க்கிற மாதிரி சரியாக செய்து விட்டார்களா? சார் ஓப்பனா சொல்றேன் சார், அதில் குறைபாடுகள் இருக்கலாம். ஆனால் அந்த குறைபாடுகளை சொல்லி நிவர்த்தி செய்து கொள்ளலாம். என்ன சார் அதுல என்ன சார் திடீர்னு குறைபாடு சொல்லலாம்னு நினைப்பீங்க. கொஞ்சம் அந்த படத்தை பார்த்தா நம்மளுக்கு என்ன தோணுது? கோபுரங்களும் கலசம் வச்சு ஒரு சமய கோயில் மாதிரி தெரியுது. நம்மளது கலர் என்ன? வெண்மையும் மஞ்சளும். கிருபானந்த வாரியார் ஐயா செய்யும் பொழுதே அவர் கலசம் வைக்கும் போது எதிர்த்தவர்கள் புத்தகம் இருக்கிறது. இங்கு இருக்கிற பார்வதிபுரத்தில் இருக்கிற சான்றோர் பெரியவர்கள் அன்று எதிர்ப்பு தெரிவித்தார்கள் கலசம் வைப்பதற்கு. இன்று கலர் எப்படி மாறிச்சுனே தெரியல. மழை பெஞ்சு மழை பெஞ்சு வெள்ளை கலர் ரோஸ் கலரா மாறுமா? ரோஸ் கலர் தான் மழை பெஞ்சு பெஞ்சு வெள்ளை கலரா மாறணும். இந்த ரோஸ் கலரே இந்த ஏழு கலர்ல கூட ரோஸ் கலர் கிடையாதுங்களே. உண்மைதானே? கோபுரங்களும் கலசங்களும் கிடையாது. இந்த இரு பிரச்சனைகளை நம் சங்கத்தின் சார்பாக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு, எங்களுக்கு கலர் என்றால் அது வெண்மையும் மஞ்சளும் தான், கலசத்திற்கும் கோபுரத்திற்கும் எங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்வமை ஆனால் கண்டிப்பாக முதல்வர் அவர்கள் செவி சாப்பிறேன் செவி சாய்ப்பார்கள், கண்டிப்பாக மாற்றம் செய்வார்கள் என்பதையும் நான் பணிவுடன் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக இனி எவரும் இது பெருவெளி என்றோ இது வெட்டவெளி என்றோ சொல்வீர்களானால் எங்களை பொறுத்தவரை பெருவெளி என்பது அண்ட சராசங்களை தாழ்ந்திருக்கின்ற அந்த பெருவெளி முழுவதுமே எங்களுக்கு பெருவெளி. இந்த இடத்தில் வைக்கக்கூடாது என்றால் நீ எந்த இடத்திலையும் வைக்கக்கூடாது என்று சொல். சொல்வதற்கு தைரியம் இல்லை, இங்கிருந்து எடுத்து விட வேண்டும். இதுதான் அவர்களுடைய குறை. சொல்லுங்கள், எண்பது ஆணி இடத்திலே எட்டு சாலைகளை நிறுவச் சொல்ல விருப்பம் கொண்டவர் தான் வள்ளலார். இரண்டு நிறுவியாட்சி, மீதி உள்ள ஆறு சாலைகள் வந்தே தீரும், விட்டு விட மாட்டார் நமது இந்து சமய அறநிலைய ஆட்சித்துறை ஐயா அவர்களும் நமது ஐயா அவர்களும் இதை விட்டுவிட மாட்டார்கள். அனைத்தும் ஆதாரங்களுமாக இருக்கின்றது. வரப்போகின்ற தீர்ப்பும் உண்மையின் அடிப்படையிலும் ஆதாரபூர்வத்தின் அடிப்படையில் தானே தீர்ப்பு வரும். நம்பிக்கையுடன் இருங்கள், வென்று உங்களுக்கு தருகிறேன் என்பதையும் நான் இங்கு சொல்லிக் கொள்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. ஒன்றை மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், ஜீவகாருண்யம் என்பது இறைவீட்டின் திறவுகோல். ஜீவகாருண்யம் என்பது அடிப்படை. ஆனால் நாம் ஜீவகாருண்யத்தையே வளரை காண்பித்த வினைதான் இங்கு மாட்டிக்கொண்டோம். ஜீவகாருண்யம் இல்லாமல் இறையருளை பெற முடியாது. ஆனால் கருணை என்பது எல்லா உயர்த்தும் தயவும் ஆண்டவரிடத்தில் அன்பும் என்பதும் கருணை என்று சொல்லுவீர்கள். ஆனால் இன்று அவர்கள் வந்திருக்க மாட்டார்கள். இன்று கடைசியாக சொல்லுகின்றேன், முடித்துக் கொள்கின்றேன். மொத்தம் பதிமூணு ஆசாரங்களை விடச் சொல்கிறார்.
அந்த பதிமூணு ஆசாரங்களை நீங்கள் விட்டு விட்டீர்களானால் எவர் வேண்டானாலும் வந்து எதிர்ப்பு சொல்லுங்கள், அதற்கு பதில் சொல்ல ரெடியாக இருக்கின்றோம். ஆனால் ஆசாரங்கள் உடையவர்களும் சாதி பற்று உள்ளவர்களும் எதிர்ப்பதற்கு உரிமை கிடையாது, கிடையாது என்று சொல்லுகின்றேன். அதை மூன்று வழியிலே நான் சொல்லி முடிக்கின்றேன். சாதி ஆசாரம், குல ஆசாரம் கூடாது என்ற வள்ளலார் இடத்தில் சாதி அமைப்புகளுக்கு வேலை இல்லை. லோக ஆசாரம், சாஸ்திர ஆசாரம், ஆசிரம ஆசாரம், கலை ஆசாரம் இவை கூடாது என்ற வள்ளலார் இடத்தில் வைதிக மதத்தார்களுக்கு இடமில்லை. மரபு ஆசாரம், தேச ஆசாரம் கூடாது என்ற வள்ளலார் இடத்தில் இந்த தேசியவாதம் பேசுகின்றவர்களுக்கு இடமில்லை. சமய ஆசாரம், மத ஆசாரம், சாதன ஆசாரம், அந்த ஆசாரம், கிரிய ஆசாரம் இவை கூடாது என்ற வள்ளலார் இடத்தில் சமயவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் இடமில்லை. இது சுத்த சன்மார்க்கம். பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே தோன்றிய புதிய பொது மார்க்கம் என்பதை தெளிவாக உறுதியாக இன்று நாங்கள் அறிவிக்கின்றோம். நீங்கள் வள்ளலாரின் நெறியை தெரிவதற்கு எந்த சமயத்துக்காரர்களும் மதத்துக்காரர்களும் எல்லோரும் வர வேண்டும் என்பதையும் வரவேற்கிறோம். ஆனால் சுத்த சன்மார்க்கத்தை பேசுபவன் ஆசாரமற்று கருணை ஒன்றே சாதனமாக கொண்டிருப்பவனாக இருக்க வேண்டும் என்பதை உறுதியாக இன்று நாங்கள் டிக்ளேர் செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஏபிஜி இளங்கோ ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடியாக வாழ்த்துரை கோவை ராமதாஸ்.